ஹலோ, வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சுருக்கோம். தலைப்பு நிறைவான வாழ்விற்கு உன்னத உளவியல், மகரிஷி வேதாத்ரி அவர்களின் விஞ்ஞான பார்வையில் அப்படின்னு. நிறைய வேதாத்திரி அன்பர்கள் இருக்கிறீங்க, இந்த உளவியல் தெரிஞ்சவங்களும் இருப்பீங்க. நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கட்டுரைகளை வழங்கி அந்த கருத்தரங்கில் பங்கேற்று கொள்ளலாம். இந்த கருத்தரங்கில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் கொடுக்குற கட்டுரைகளை ஆங்கிலமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் ஒன்றா தொகுத்து ஒரு புத்தகமாக போட்டு அங்கே வரவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்கணும், இலவசம். கருத்தரங்கு இலவசம், இந்த புத்தகமும் இலவசம். ஒரு நாள் முழுக்க இந்த கருத்தரங்கு. இதை வேதாத்திரிக்கு செய்யக்கூடிய, உலக மக்களுக்கு செய்யக்கூடிய, சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டாக நினைத்து செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு என்ன ஆசைன்னா, நீங்கள் உங்கள் வயசு என்னவாக இருந்தாலும் சரி, காலேஜில் படிக்கிறவங்களிருந்து ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே இதில் கலந்துக்கலாம், இந்த கட்டுரைகளை தரலாம், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மேடையிலையும் பேசலாம். தமிழ் ஆங்கிலம் இரண்டும் உண்டு. சரி, இந்த தலைப்புக்கு ஏதாவது ஒரு தூண்டுதல் வேணுமே, சிந்தனை தூண்டுதல் அப்படின்னு வச்சுக்கோங்க. மனிதன் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறானா இல்லையா என்ற கேள்விக்கு பதில் ninety percent ninety nine percent இல்லை சார், எங்கே சார், லைஃபு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே இருந்தால் பிரச்சனை, பல வகையான பிரச்சனை, கவலை, கஷ்டம் அப்படி.
ஆனால் கவலை, கஷ்டம், துன்பம், இறுக்கம் இதெல்லாம் வந்து யார் சொல்கிறது அப்படின்னு கேட்டால் மனுஷன் மட்டும்தான் சொல்கிறான். உலகில் உள்ள இயற்கை வளங்களோ உயிரின வளங்களோ சொல்கிறதே கிடையாது. அது வர்றது அப்படியே அனுபவிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. ஆமாம், ஏன் மனுஷன் மட்டும் சொல்கிறான் அப்படின்னு யோசித்து பார்த்தா மனுஷங்கிட்ட ஒரு ஸ்பெஷல் அறிவு இருக்குது. ஆறாவது அறிவு, சிந்திக்கும் அறிவு. ம் சிந்திக்கிறான், ஆராய்கிறான். பரவாயில்லையே, இந்த அறிவு இப்படி அவனுக்கு வந்தது, மனுஷனுக்கு எப்படி வந்தது அப்படின்னும் பொழுது ஒரு உண்மை வெளியாகுது. என்ன உண்மை என்றால், மனித வாழ்வு என்பது இறைவனின் வாழ்வு. இறைவன் தன்னை வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நிலையிலே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆக மனிதன் இறைவன், இறைவன் மனிதன். நான் பேசுகிறேன் என்றால் அந்த நான் இறைவன். பேசுவது இந்த உடம்பாக இருக்கலாம், ஆனால் அந்த அறிவு இறைவன். ஆக இறைவனாக இருக்கும் ஒவ்வொரு மனிதரும் இந்த வாழ்க்கையை இன்பமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது இறைவனின் கட்டளை. ஆனால் ஏன் துன்பம் என்று கொக்கரிக்கிறார்கள்? இது யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் இல்லையா? நானும் கொஞ்சம் யோசித்தேன். ஒரு உண்மை தெளிவாக இருக்குது. அது என்னன்னா, வேதாத்திரி மகர்ஷி சொல்கிறாரு, எதிர்பார்த்தல் ஏமாற்றமே. ஏதாவது நீங்கள் இப்படி நடக்கணும், அப்படி வரணும், இப்படி போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடைசியில் எது போ எதிர் ஏமாற்றம் தான் முடியும். ஆமாம், இந்த எதிர்பார்த்தல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவைகள், நம்முடைய தேவைகள். அந்த தேவைகளை ஒரு மூணாக பிரிக்கலாம். முதல் தேவைகள் அடிப்படை தேவைகள், உணவு, உடை, உறைவிடம். கரெக்டு, கண்டிப்பாக தேவை. அது இயற்கை தந்த மாதிரியே நீங்கள் வாழலாம், கனிகளை புசித்து வாழலாம்.
குகைகளிலே வாழலாம். உறைவிடம், உடை, சருகுகளை உல உடையாக போட்டுக்கொள்ளலாம். இயற்கை தந்தது இதெல்லாம். ஆனால் மனிதன் சிந்திக்கிறான், யோசனை பண்ணி யோசனை பண்ணி, அட பயிரிடுவோம், நெல் வளர்ப்போம், அதை வேக வைத்து சோறாக்குவோம், அரைச்சி வச்சு இட்லியாக சமைப்போம். பாருங்கள் எவ்வளோ பெரிய இன்வென்ஷன்ஸ். அதே மாதிரி உறைவிடம், மரத்தை வெட்டி கற்களை வைத்து வீடு கட்டுவோம். அப்புறம் உடை, ஆஹா, அவன் பருத்தியால் நெய்த உடை, பட்டாம்பூச்சியின் பட்டால் செய்த உடை, தோலினால் செய்த உடை. இப்போ லேட்டஸ்ட்டாக பேசிக்கிறாங்க, பம்பு மூங்கில் இழையினால் செய்த உடை, அப்படியெல்லாம் போட்டுக்கிட்டு அப்பா என்ன அறிவுடா. இப்படியாக இந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். அவ்வளோ செஞ்சானா அவனுக்கு கஷ்டமே இருக்காது. இப்போ என்ன பண்ணான், அந்த தேவைகளை மாற்றிக்கொள்கிறான். எப்படி? அடிப்படை தேவைகளிலிருந்து ஆடம்பர தேவைகளுக்கு போகிறான். ஆடம்பர தேவைன்னா என்ன? எனக்கு ஒரு பெட்ரூம் வீடு பத்தாது, நாலு பெட்ரூம் இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு ரெண்டு சென்ட்டில் இடம் பத்தாது, எனக்கு ரெண்டு ஏக்கரில் நிலம் வேணும். எனக்கு சட்டை பேண்ட்டு இல்லை சட்டை வேட்டி, காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, ராத்திரிக்கு ஒன்று, நடுவில் ஒன்று, பார்ட்டிக்கு ஒன்று, பகலில் ஒன்று. அடப்பாவிகளா, ஆடம்பரமான வாழ்க்கை. அப்போ எப்போ அந்த தேவைகள் அடிப்படையிலிருந்து நம்ம ஆடம்பரத்துக்கு போகிறோமோ அதற்குரிய கஷ்டங்கள், அதற்குரிய நிறைவேற முடியாத ஆசைகள், அதற்குரிய துன்பங்கள் வந்து சேருகின்றன. சரி, இவ்வளோதான் அப்படி விட்டுடலாமா? அடிப்படை தேவைகளை மீறி ஆடம்பர தேவைகளை தொடர்ந்து அவன் இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய டாம்பிக தேவைகளுக்கு போகிறான். ஆஹா, டாம்பிக தேவைகள் என்றால் என்ன? எங்கள் வீட்டில் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்கணும், எனக்குன்னு ஒரு தனி ப்ரைவேட் ஜெட் விமானம் இருக்கணும், ஒரு வாரத்தில் மூணு நாடுகளை சுற்றி வரணும், நான் ஒரு புதிய விஜய் மல்லையாவாக மாறணும், இது ரொம்ப டாம்பிகம். அப்போ டாம்பிக தேவைகளுக்கு ஏற்றபடி உங்கள் கஷ்டங்கள்லாம் வந்து சேரும் அதிகமாக. ஆக தேவைகள் கூட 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 கஷ்டங்கள் கூடிக்கொண்டே இருக்கும் பொழுது மனிதனுக்கு எப்படி நிம்மதி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஆக இதை கருத்தில் கொண்டுதான் மகரிஷி அவர்கள் இதை யோசிச்சு பாரு, சிக்கனமாக இருக்க சீர்திருத்தம் பண்ணு, சிந்தனை சிக்கனம் சீர்திருத்தம் அப்படின்னு ஒன்று கொடுத்தாரு. அதற்குரிய பயிற்சிகளெல்லாம் கொடுத்துருக்காரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அகத்தவம், அகத்தாய்வு, தத்துவங்கள், பிரம்மஞானம் அப்படி கொடுத்துருக்காரு. பாரு, இதெல்லாம் ஒரு பேக்ரவுண்டாக வச்சு நீங்கள் ஒரு ஒரு புதிய கட்டுரை ஒன்று கொடுங்களேன். இன்னொரு பத்து நாளைக்குள்ளே கொடுத்துட்டீங்கன்னா அதை நான் புக்கில் போட்டுருவேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது இதில் டவுட்டு இருக்குது நான் கேட்கணுன்னா என்னுடைய phone number nine double eight six zero six seven two three two Madhavan. பேசுங்களேன், ஜாலியாக பேசலாம், அரட்டை அடிக்கலாம். நான் ரெடி, நீங்கள் ரெடியா? நன்றி, வாழ்க வளமுடன்.